அம்மா வண்டி சவாரி வருமாம்மா?
ஆ வரும். நான் என்னென்ன ஏற்றணும்?
கை மிஷின் ஏற்றி போகணுமா?
ஆ போகலாம். நான் எங்கண்ணா போகணும்?
நோ நோ என்னண்ணா ஏத்தனா?
அதை ஏன் நீ கேட்குற?
ஏன் நான்தான் பஸ்ட்டு வண்டியா?
எத்தனை மணிக்கு வந்த நீ?
நான் ஆரேகாலுக்கு வந்தேன்.
நான் அஞ்சரைக்கு வந்தேன்.
அஞ்சரைக்கு வந்தியா? அப்போ வண்டியை காணவே காணோம். சவாரி போயிட்டு வந்து ஏமாத்துறியா என்ன?
யார் ஏமாத்துறது? என் வண்டி அங்கதான் நிக்குது. யார் ஏமாத்துறதுன்னு சொல்ற நீ?
அப்ப உனக்கு தான் மாதிரியே சொல்லிட்டேன், சவாரி போயிட்டு வந்து ஏமாத்தினே இருக்கிற. நானும் பார்த்துன்னு இருக்கிறேன். ஏதோ ஒரு சவாரி ரெண்டு சவாரி விடுவாங்க. உனக்கு அதுக்கெல்லாம் விட்டுன்னு வைக்கணும் முடியாது. உனக்கு அவ்வளோதான் கேட்டுருவேன். நான் தான் போவேன் சவாரி. இப்போ நான்
யாரு? நான் தான் போவேன் சவாரி.
லைன்ல கிராஸ் ஆகினே இருக்கிற. எனக்கு ஆற்று வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, மரியாதை கட்ட சொல்லிட்டேன் நான். அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
யாரு உனக்கு மரியாதை கேட்ட? நீ என்கிட்ட யாரை வந்து அடிக்க வர நீ?
மண்டை போ. ஏய் no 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 நில்லா.
போயா, உன் வண்டியே வேணாயா, போயா.
நோ ஆ உன்னா சவாரி அளவு போயிட்டே இருப்பத்தி அவரு.
நீ கத்துனதுனால தான் அவர் போறாரு.